அஸ்ஸலாமு அலைக்கும். யாருக்கெல்லாம் மந்தி பிடிக்கும் அவங்களுக்கு உண்டான வீடியோ தான் இது. எப்போதுமே பிரியாணி இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் மந்தியும் ட்ரை பண்ணி பாருங்கள். சும்மா வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். அதுவும் ஸ்பெசிஃபிக்காக இந்த ஃப்ரைடு சிக்கன் மந்தியை ட்ரை பண்ணி பாருங்கள். சும்மா அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். எகெயின் அண்ட் எகெயின் செய்வீங்க. எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அது கூடவே வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர், அரை எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு நல்லா குழச்சி அது கூடவே வந்து நம்ம சிக்கன் எடுத்துக்கலாம். நான் அப்படியே பாதி சிக்கன் நான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து எப்படி வேணாலும் கட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு பிடிச்சமான ஷேப்பில். இதை எல்லாத்தையுமே நல்லா வந்து பெரட்டி அப்படியே விட்டுறணும். அதுக்கப்புறம் இதுக்குண்டான மசாலாவை நம்ம ரெடி பண்ணிடலாம். அது வரைக்கும் இது அப்படியே ஊறட்டும். நல்லா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு மல்லி, புதினா, அது கூடவே வந்து ரெண்டு பழுத்த தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஜீரகம், சாஜி ஜீரா, மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மல்லி, ஒரு பட்டை, மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய், கொஞ்சோண்டு ஜாதிக்காய் சேர்த்து கொஞ்சோண்டு உப்பும் சேர்த்து ரெண்டு பெரிய வெங்காயத்தை ரேண்டமாக கட் பண்ணி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம், தண்ணி ஊற்றாமல். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து இந்த சிக்கனோட நல்லா வந்து அழுத்தம் கொடுத்து அந்த கட் பண்ண ஏரியாலாம் நல்லா வந்து தேய்ச்சி விட்டு அப்படியே அரை மணி நேரம் ஊற விட்டுறலாம். அதுக்கப்புறம் இந்த சிக்கனில் நெய் இல்லைன்னா எண்ணெய் விட்டு அப்படியே லோ ஃப்ளேம்லேயே மூடி வச்சு அழகாக வந்து அந்த மசாலா எல்லாமே வந்து செட் ஆகுற மாதிரி நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கிடையில் நம்ம வந்து இப்போ ரைஸ் ரெடி பண்ணிடலாம். தாராளமாக எண்ணெய் நெய் விட்டுக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜீரகம், பெருஞ்சீரகம், கொஞ்சோண்டு மிளகு போட்டு வெங்காயம், அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு. இந்த ஸ்டேஜ்லேயே வந்து நீங்கள் சாப்பாடு எவ்வளோ சேர்க்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பும் சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா வதக்கிக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அது கூடவே வந்து மஞ்சத்தூள். இப்போ இது எல்லாமே வந்து நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கிட்டு நான் ஒரு சிக்கன் க்யூபு முழுசாக எடுத்திருக்கேன். அது வந்து உங்களுக்கு நல்ல டேஸ்ட் எக்ஸ்ட்ராவாக கொடுக்கும். இப்போ நம்ம எவ்வளோ அரிசி வந்து ஊற வச்சுருக்கோமோ அதுக்கு உண்டான டபுள் மடங்கு தண்ணி விட்டு கூட வந்து ஒரு ரெண்டு ஸ்லைஸ் எலுமிச்சம்பழத்தையும் போட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுடலாம். சைமன்டேனியஸாக சிக்கனையும் வந்து அப்பப்போ கிண்டி விட்டுக்கோங்க, அடி பிடிக்காமல் இருக்கும். அதுக்கடையில் நல்லா வந்து அரிசிக்கு தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வாஷ் பண்ணி வச்சுருக்க பாஸ்மதி ரைஸ் எடுத்துக்கோங்க. இதுக்கு பாஸ்மதி ரைஸ்லேயே செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். நல்லா வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி வச்சிடலாம். எனக்கு அந்த தவாவில் கொஞ்சம் அடி பிடிச்சாமச்சுன்னு சொல்லிட்டு நான்ஸ்டிக்கில் எடுத்துகிட்டு இப்போ எல்லா மசாலா எல்லாம் பிளெண்ட் ஆகி ரெடி பண்ணிட்டேன். அதுக்கடையில் உங்களுக்கு அரிசியும் தண்ணியும் சம அளவில் வந்ததுக்கப்புறம் பிரியாணிக்கு நம்ம எப்படி தம் போடுவோமோ அந்த மாதிரி அடியில் கல் வச்சு தம் போட்டு இப்போ சிக்கன் எல்லாத்தையும் மேலே வந்து ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். நல்லா எண்ணெயில் நட்ஸு அது கூடவே வந்து வெங்காயத்தை நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு அப்படியே மேலே போட்டு, இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஸ்மோக் எஃபெக்ட்டுக்கு ஒரு கிண்ணியில் ஒரு சாக்கோல் வச்சுட்டு மேலே எண்ணெயில் நெய் விட்டு அப்படியே மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் விட்டு எடுங்க. அப்பப்பா என்ன வாசனை, வீடே அப்படியே தூக்கும். அந்த அளவுக்கு அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி mandhi ட்ரை பண்ணி பாருங்கள், சும்மா வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். அப்புறம் பிரியாணியே நீங்கள் செய்ய மாட்டீங்க, எப்போதுமே இதே மாதிரி mandhi தான் செஞ்சு சாப்பிடுவீங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.